ஹalleluya. நல்ல சத்தமாக கை தட்டினா நிறைய பேர் இப்படி இப்படின்னு பக்கத்தில் போனால் காற்று கூட வராது. திருட்டு பையன், உங்களை சொல்ல, எங்கள் ஊரில் இருக்கான். இப்படி இப்படின்னுவான், பக்கத்தில் போனால் என்ன வராது? காற்று கூட வராது. கை தட்டினா ஒழுங்காக கை தட்டி, பாடினா சத்தமாக பாடி ஆண்டவரை துதிக்கணும். ஓகேவா? ரெடியாக இருக்கீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு பாடலாமா? என்ன பாட்டு? Yesu Nallavar. தெரியுமா? யோ தெரியுமாயா? சார் பைபிள்லாம் கீழே வச்சுருங்க. நீங்கள் பைபிள் இப்போவே திறந்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் பயங்கரமாக பிரசங்கத்துக்கு ரெடியாக இருக்க மாதிரி இருக்கு. பைபிள்லாம் மூடி வச்சுருங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. ஓகேவா? கை தட்டலாமா? யாராவது கை சரியாக தட்ட தெரியலன்னா நான் வந்து பக்கத்தில் சொல்லி கொடுக்குறேன், இல்லைன்னா உங்களை முன்னால் கூட்டிகிட்டு வந்து சொல்லி கொடுக்குறேன். கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, உங்கள் அத்தனை பேருடைய முகம் கையெல்லாம் விசிபிளாக இருக்குது. ஸோ நான் வாட்ச் பண்ணுவேன், கூப்பிடுவேன். ஓகேவா? ஓகே ஃபைன், பண்ணலாமா? எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? பாருங்க, கை உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கெல்லாம் சொல்லுங்கய்யா. எனக்கு இந்த ரெவலேஷன் கிஃப்டெல்லாம் இல்லைப்பா. உங்களை பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிற அந்த வெளிப்பாடு வரான்லாம் எனக்கு இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? சார் இந்த பாட்டு யார் எழுதுனது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ஐயோ சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? ஐயோ இதுக்கும் வெளிப்பாடு இல்லைப்பா. நீங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க தெரியாது. உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். தெரியுமா தெரியாதா? தெரியாதா? யார் எழுதுனா தெரியாதா? நானே எழுதுறேன். இந்த பாட்டு எழுதி கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு. பிரதர் டேவிட் ஸ்டூவர்ட் ஜூனியர் என்னுடைய நல்ல நண்பர். அவங்க பாடுற மோஸ்ட் ஆஃப் the songs ஆண்டவர் கிருபையாக எனக்கு கொடுத்த பாடல்கள். நான் எழுதுனேன்னு சொன்னால் தப்பு, ஆண்டவர் கொடுத்தார்ன்றது தான் சரி. சரிங்களா? பண்ணலாமா? எல்லாரும் கை தட்டி பாடலாமா? கமான். எப்படி கை தட்டுறேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா முன்னால் கூப்பிட்டுருவேன். ஓ ஹalleluya, பிரைஸ். Yesu Nallavar, அவர் என்றென்றும் மாறாதவர். நீங்க பாடுங்க சத்தமா. அவன் பாவண்டா, சாப்பிடலையா காலையில? கை தட்டுறா அவ்வளோ. Come on again. Yesu Nallavar, Yesu Nallavar, Yesu Vallavar என்றென்றும்.
கை தட்டலாமா? பியூட்டிஃபுல். ஓ ஹalleluya. வியாதியில் விடுதலை தருபவர், நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த. பாடுங்க பாடுங்க. விடுதலை தருபவர்,
அவர் நல்லவர் நல்லவரே,
நம் பாவத்தை மன்னிக்கும்.
பரிசுத்த அவர்
நல்ல கைதடி சொல்லுங்க, அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Yesu Nallavar, Yesu Nallavar, என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். Yesu Nallavar.
என்றென்று மாறா
சத்தமா கை தட்டலாமா? Come on. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர்,
அவர் நல்லவர் நல்லவரே,
நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார்.
நல்லவர் நல்லவர்,
நீங்க பாடுங்க தம்பி சத்தமா. துன்பத்தில் ஆறுதல், நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார்.
அவர் நல்லவர் நல்லவர்,
நல்ல கைதட்டி சொல்லுங்க, அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர் சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Yesu Nallavar, Yesu Nallavar, என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். Yesu Nallavar. இதுவரை நம்மை நடத்தினார், அவர் நல்லவர். இனிமேலும் நம்மை நடத்துவார், அவர் நல்லவர்.
இதுவரை நம்மை நடத்தினார்.
அவர் நல்லவரே,
ஓ, இனிமேலும் நம்மை நடத்துவார்.
நல்லவர் நல்லவரே.
இதுவரை நம்மை,
இதுவரை நம்மை நடத்தினார். அவர் நல்லவர் நல்லவரே,
ஓ, இனிமேலும் நம்மை நடத்துவார்.
அவர் நல்லவர் நல்லவர்
நல்ல கைதடி சொல்லுங்க, அப்ப நல்லவர்.
நல்லவர் வல்லவர்.
சர்வ
அவர் கிருபை என்றும் உள்ளது. வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Yesu Nallavar, Yesu Nallavar, என்றென்றும் மாறாதவர். பியூட்டிஃபுல். இயேசுவே ஆண்டவர். தெரியுமா அந்த பாட்டு? Simple. Come on. இயேசுவே ஆண்டவர். சத்தமா சொல்லுங்க, இயேசுவே.
இயேசுவே ஆண்டவர்,
ஓ இயேசுவே. ஒன் மோர் டைம், இயேசுவே.
இயேசுவே ஆண்டவர்,
நம் இயேசுவை போலவே வேறு ரட்சகர் இல்லையே. பாடலாமா? ஓ நம் ரட்சண்ய கன்மலை அவரே நம் தஞ்சமே. நம் ரட்சண்ய கன்மலை.
அவரே நாம் தஞ்சமே.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே. தெரியுமா? பரலோக சந்தோஷமே. ஹே ஹே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே அவர் சமூகத்தில். பாடுங்க தம்பி, கமான். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே. ஹே ஹே ஹே. ஹல்லேலூயா.